நீயம்மா ஒப்பில்லாத mullivaikal மண்ணே நீ எங்கள் தாயம்மா. கொடி காற்றில் தழுவட்டுமே தமிழ் பண்பாடு காக்கின்ற
வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு தான் வந்தாங்க. என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு may 18ஆம் தேதி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதாவது mullivaikal தினம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இலங்கையின் பல பாகங்களில் வந்து mullivaikal தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் வந்து இன்றைக்கு அனுஷ்டிக்க போயிடும். அதாவது இப்போ ஒரு 2 மணிக்கு தொடங்க போது என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குதுன்னா இந்த வீடியோவில் காட்ட போகிறேன்.
தமிழ் அன்புக்கு அர்த்தமாய் அண்ணா, நீ அன்னைக்கு நிகரே அண்ணா.
வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு தான் வந்தாங்க. என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு may 18ஆம் தேதி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதாவது mullivaikal தினம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இலங்கையின் பல பாகங்களில் வந்து mullivaikal தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் வந்து இன்றைக்கு அனுஷ்டிக்க போயிடும். அதாவது இப்போ ஒரு 2 மணிக்கு தொடங்க போது என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குதுன்னா இந்த வீடியோவில் காட்ட போகிறேன்.
தமிழ் அன்புக்கு அர்த்தமாய் அண்ணா, நீ அன்னைக்கு நிகரே அண்ணா.
வலி சுமந்த மாதத்தின் இன்றைய நாளில் 15வது தமிழின படுகொலை நினைவு நாள். இன்றைய தினம் 2024 மே மாதம் 18ஆம் திகதி. தற்பொழுது நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழின படுகொலை நினைவு தூபிக்கு முன்னால் ஒன்று கூடியிருக்கிறோம். 2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினால் இனப்படுகொலைக்கு உள்ளான நம்முயிர் தமிழ் மக்களை நினைவேந்தி தமிழர் தாயகம் புலம்பெயர் நாடுகளில் இன்றைய தினம் எழுச்சி கொண்டு தமிழ் மக்களுக்கான இந்த mullivaikal ஒரு முடிவு அல்ல, ஒரு தொடக்கம் என்பதை மீளவும் இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காக நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நமது பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் எங்கள் ஊழியர்கள் 2:30 அளவில் மணி ஓசையுடன் ஆரம்பமாகும். மாணவர்கள், விரிவுரையாளர்கள், ஊழியர்கள் அனைவரையும் அதற்கு ஏற்ற வகையில் உங்களுடைய அஞ்சலிகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மலரஞ்சலிகள் செலுத்தும் நிகழ்வு இடம்பெறும். மலரஞ்சலிகளை தூவியின் வலப்புறத்திலிருந்து மாணவர்கள் வரிசையாக சென்று அஞ்சலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா இராணுவ படைத்தள அனைத்து மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள், ஊழியர்கள் அனைவரையும் அஞ்சலிப்பதற்கு தயாராக. நன்றி.
முடியலையே ஐயோ முடியலையே, இந்த உலகத்தின் நெஞ்சினில் படியலையே. இடி விழும் தேசம் பிடியுது என்று இதுவரை யாரும் சொல்லவில்லையே. இடி விழும் தேசம் பிடியுது என்று இதுவரை யாரும் சொல்லவில்லையே. ஒரு ஒரு வரும் பூக்களையே இனி வரும் பூக்களையே. அதா கூட புலிகளை பார்க்கவில்லை. திரு செல்வோ முருகன் வந்தொரு வார்த்தை சொல்லியே பார்க்கவில்லை. ஒரு நூறாண்டாய் அழுதிடும் என்னை ஒரு துளி பார்க்கலையே. ஈழத்தமிழரின் ரத்தம் வழியுது.
யாரா?
இடையினில் உள்ள பறவையும் உங்கள் முகிலே மெதுவாய் வளரும் முகத்தினை பார்த்தாயா? எங்கள் மூச்சினில் வாழும் தமிழக உறவின் முடிவினை கேட்டாயா? எங்கள் உயிர் முழுதும் ஏக்கம் என்னும் அனல் அடிக்கிறது. உதிர் அன்னை பூமி தினம் கண்ணுக்குள்ளே வந்து காலம் கரைக்கிறது. நம்மை அடிமையாக்கும் கயவர் வார்த்தை உள்ளம் கொதிக்கிறது. தலைவன் என்ற ஓர் நம்பிக்கை மட்டும் நெஞ்சில் இருக்கிறதே. அந்த நம்பிக்கையால் தான் இன்னும் உயிர் ஒட்டி இருக்கிறது. தலைவன் என்ற ஓர் நம்பிக்கை மட்டும் நெஞ்சில் இருக்கிறதே. அந்த நம்பிக்கையால் தான் இன்னும் உயிர் ஒட்டி இருக்கிறது. பன்னி காடுகளில் வாழும் பறவை கொடி காற்றில் தழுவட்டுமே. தமிழ் பண்பாடு காக்கின்ற புலிகள் கையில் ஈழம் கிடைக்கட்டுமே.
பட்டொளி வீசி புத்தம் புது எப்படி தாங்குவது, இதை எப்படி தாங்குவது? ஈழ தேசம் எதிரி கையில் எப்படி தாங்குவது? எதிரி கையில் எப்படி தாங்குவது? இரண்டு விழியில் நெருப்பிருக்க எப்படி?
mullivaikal யுத்தத்திலே படுகொலை செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அந்த ஆத்மாக்களை வணங்கி 2006ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 8ஆம் தேதி ஆரம்பித்த யுத்தமானது 2009ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மன்னிக்கவும் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்காலில் நிறைவு பெற்றது. இந்த 3 வருட யுத்த காலத்திலே பல லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக 2009ஆம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதி யுத்தத்திலே கடைசி வாரம் மட்டும் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த mullivaikal படுகொலைகள் இடம்பெற்று 15 வருட நிறைவை நாங்கள் இப்போது அந்த நினைவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த லட்சக்கணக்காக கொல்லப்பட்ட மக்களுக்கு இந்த சர்வதேசம் எந்த ஒரு நீதி விசாரணைகளை உரிய முறையில் மேற்கொள்ளவில்லை. மட்டுமல்லாது இலங்கை அரசாங்கம் கூட இது உரிய தீர்வுகளை இந்த மக்களுக்கு வழங்கவில்லை. முக்கியமாக நாங்கள் சர்வதேசத்தை நம்பியிருந்தோம். சர்வதேச விசாரணைகள் ஏனைய நாடுகளில் இடம்பெற்ற யுத்த நடவடிக்கையிலே மிக விரைவாக மேற்கொள்ளப்பட்ட சர்வதேச விசாரணை, முக்கியமாக வந்து ரஷ்யாவிலே செச்சனியா குடியரசிலே வந்து அங்கே செச்சனிய பொஸ்னிய மக்கள் படுகொலை செய்யப்பட்டதற்காக செச்சனிய ஜனாதிபதி வந்து மிக விரைவாக சர்வதேச நீதிமன்றத்தால் விசாரணை செய்யப்பட்டு அவர்களே இரும்பு கதிரையிலே எலக்ட்ரிக்ஸ் ஷாக் என்று சொல்வார்கள், மின்சாரம் பாய்ச்சி அவர் கொல்லப்பட்டார். ஆனால் கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக யுத்தம் நிறைவடைந்து எங்களுடைய மக்களுக்கு, படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு நீதி, அநியாயமான முறை யுத்தத்தில் எந்த விதத்திலையும் தொடர்படாத, எந்த விதத்திலையும் சம்பந்தப்படாத அப்பாவி பொதுமக்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள், கிட்டத்தட்ட 1,40,000 மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதுவரையும் சர்வதேச மன்னிப்பிச்சாலோ அல்லது சர்வதேச நீதிமன்றாலோ அல்லது ஐநா சபையாலோ அல்லது சர்வதேச நாடுகளாலோ எந்த ஒரு தீர்வுகளையும் முன்வைக்கவில்லை. அதே நேரத்திலே இலங்கை அரசாங்கம் உலக விசாரணை, நல்லிணக்க விசாரணை, நல்லிணக்க விடயங்களை கையாண்டு இந்த நடவடிக்கைகளை செயற்படுத்துவதாக சர்வதேசத்தை ஏமாற்றி கொண்டிருப்பது உண்மையிலே கண்டிக்கத்தக்க விஷயம். அது மட்டுமல்ல, உண்மையிலே நாங்கள் கடந்த 15 வருடங்களாக இந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான நீதி விசாரணைகள் அல்லது நீதி விசாரணைகளை நடத்துவது சம்பந்தமாக எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளும் ஒரு அசண்டை இனமாக நடந்து கொண்டிருப்பதும், அந்த அந்த வருடத்தில் ஒரு முறை அந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய கூட்டங்களுக்கு சென்று அழுத்தங்களை கொடுப்பதும், ஏனைய நாட்களில் அரசுடன் ஒத்துப்போகின்ற செயற்பாடை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. உண்மையிலே அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட மக்கள் நீதி விசாரணைகளை பெற்றுத் தருவதற்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள், முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற பிரதிநிதிகள் கூட எந்த ஒரு நடவடிக்கைகளையும் உரிய முறையிலே ஒரு இறுக்கமான முறையிலே மேற்கொள்ளாது இந்த படுகொலையிலே தங்களுடைய பெற்றோர்களை, பிள்ளைகளை, சகோதரர்களை இழந்தவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை அளிக்கின்றது. முக்கியமாக உண்மையிலே எங்களுடைய தமிழர் தரப்பு வந்து உருப்படியான தீர்வுகளை, நான் நினைக்கிறேன் இந்த mullivaikal படுகொலை சம்பந்தப்பட்ட விசாரணை சம்பந்தமான ஒரு தீர்க்கமான தீர்வுகளை இங்கே பல கட்சிகள் எங்கள் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பல கட்சிகள் தங்கள் இந்த பாராளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கோணத்திலே இருந்து ஒரு சரியான ஒரு விசாரணை பொறிமுறையை அவர்கள் சரியான முறையிலே அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார்களே. எங்களுடைய தமிழர் தரப்பாக இருக்கின்ற கட்சிகள் ஆரம்பத்திலே உள்ளக விசாரணைகளுக்கு ஏற்றுக்கொண்டார்கள். தற்போது உள்ளக விசாரணைகள் நம்பிக்கையில் என்ற அந்த கருத்தை தற்போது ஒரு குறித்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே ஒரு பித்தலாட்ட நிகழ்ச்சிகளை எங்களுடைய தமிழர்களுடைய பிரதிநிதிகளும் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் சர்வதேசத்தை மட்டுமல்ல, இலங்கை அரசாங்கம் மட்டுமில்லை, எங்களுக்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு எங்களுடைய பிரதிநிதிகளும் வந்து சரியான ஒரு ஆக்கபூர்வமான செயற்பாட்டை அவர் முன்னெடுக்கிறார்கள். உண்மையிலேயே எங்களுடைய அனைத்து பிரதிநிதிகளும் ஒருமித்த கருத்தை ஒருமித்த கருத்திலே இந்த நீதி விசாரணை சம்பந்தமாக ஒருமித்த தீர்மானங்களை எடுத்து அதனை சர்வதேசத்துக்கு அழுத்தம் கொடுத்து உண்மையிலே வந்து எங்களுடைய உலக விசாரணை பொறுமுறையில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் நாங்கள் கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால் படுகொலை செய்யப்பட்ட அரசாங்கத்திடமே அவர்களுடைய அந்த படுகொலை நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவத்தினரை விசாரிப்பதற்கான ஒரு அதிகாரத்தை கொடுப்பது இந்த வகையிலே ஒரு சரியான தீர்வை, ஒரு சரியான நீதியான விசாரணை அமையும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே இந்த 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 விசாரணைகள் இன்னும் காலதாமதப்படுத்தாது, இழுத்தடிக்காது. சர்வதேச நாடுகள், சர்வதேச மன்னிப்பு சபை உடனடியாக இந்த நீதி விசாரணைகளை மேற்கொண்டு எதிர்வரும் ஆண்டுகளிலே இந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த இழப்புகளை சந்தித்த மக்களுக்கு உரிய தீர்வுகளை வழங்க வேண்டும் என இந்த நாளிலே நாங்கள் பல்கலைக்கழக சமூகம் சார்பிலே கேட்டுக்கொண்டு இதை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சாவில் விழுந்த உடல் கண்டோம், தமிழர் சென்னீர் கடல் கண்டோம், தாவும் வேங்கை மனம் கொண்டோம், தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம். நீயம்மா ஒப்பில்லாத முள்ளிவாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா. வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கனல் மூட்டினாய். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம்.
நீங்க பொட்டியை தூக்கி எறியுங்க. நாங்க எங்கட போராட்டம் நிப்பாட்ட மாட்டோம்.
ஓ இல்ல, வன்முறையை தூண்ட வேணாம். எரிங்க அரஸ்கரன். அப்ப பட்டி எடுக்கலாம், பட்டியை போட்டு எரிங்க, இதுல எரிங்க.
අරස්තින්ද හේතුව මට කමක් නෑ මේ கொஞ்சம்
මේ ජනාධිපති කිව්වා කිසිම අවුලක් නෑ තමයි කිව්වා. நீங்க தான் சொல்றீங்க ஜனாதிபதி ஒரு சட்டம், போலீஸ் ஒரு சட்டம், அது வேணாம். நாங்க அமைதியா ஒரு போராட்டத்தை செய்யறோம்.
එතන කවුද කිව්වේ එහෙම ජනාධිපතිතුමාද කිව්වේ?
ஓ யோ ජනාධිපති අම්මා නිවුස් එකේ බලන්නේ නැද්ද?
නෑ නෑ.
ආ
එහෙම අදම දවසේ ඒකයි මම මේ බලන්නේ පොඩ්ඩක් ඉන්න.
ඔව්
පොඩ්ඩක් ඉන්න. පොඩ්ඩක් ඉන්න.
ஒரே ஒரு
அவர்கள் வருகை தந்து mullivaikal திருவுருவப்படத்துக்கான மலர் வணக்கத்தை செலுத்துமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
சர்வதேசமே, இன்றைய mullivaikal அழிவு நடந்து 15 வருடங்களாகியும் தமிழர்கள் இன்றும் முள்வேலிக்குள்ளே தான் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒழுங்கான ஒரு நீதி இல்லை, தமிழருக்கு என்றும் பாதுகாப்பு இல்லை. இதற்கு எப்போது நாங்கள்
நமக்கு தெரிகிறதா? இனப்படுகொலையில் நாம் கொல்லப்பட்டு 15 வருடங்கள் கடந்து விட்டது. இசை பிரியாவும் பாலச்சந்திரனும் இன்னும் வெள்ளை கொடியோடு சரணடைந்த உறவுகளும் விண்ணுலகில் என்னோடு உழன்று கொண்டிருக்கிறார்கள்.
நிறைவு செய்வோம்.
அவர்களை உயிர் குடித்து ஏப்பம் விட்ட காடையர்கள் அரச மரியாதையுடன் உலா வருகிறார்கள். முள்ளி வாய்க்காலின் மரண ஓலம் உலகிற்கு இன்னும் கேட்கவில்லையா?
மீடியா வேண்டாம் கூட வேலையில தானே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். எங்கள் மரண
மனங்களிலும் சரி வாழ்வியலிலும் சரி ஒரு கரைபடிந்த நாளாக இன்றைய நாள் பதிவாகி இருக்கின்றது. mullivaikal எங்களுடைய மக்களுடைய இருப்பையும் அவர்களுடைய தாயக கனவுகளையும் சிதைத்தொழித்த நாள். இன்று பலருடைய உறவுகளை பிரிந்து தங்களுடைய சொந்தங்களை இழந்து.